Vikatan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நிக்கிற இடம் அண்ணா நூற்றாண்டு நூலகம். நிறைய பேருக்கு வந்து தமிழ் மொழி பேசுறோம், ஆனா இந்த தமிழ் மொழியில இருக்கிற எழுத்தாளர்கள் யாரு, ஆய்வாளர்கள் யாரு, இதுக்கு பின்னாடி எத்தனை பேர் உழைச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம எத்தனை பேர் வந்து யோசிக்கிறோம். இன்னைக்கு நாம வந்திருக்கிற இடம் அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்குள்ள இருக்கிற செம்மொழி சிற்பிகள் அரங்குக்கு போக போறோம். அங்க பற்பல ஆச்சரியங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க போலாம். நம்மளோட இப்ப எழுத்தாளர் இமயம் ஐயா இருக்காங்க. ஐயா வணக்கம். பெருமகிழ்ச்சி இந்த அரங்குல வந்து உங்களை நாங்க சந்திக்கிறோம். செந்தமிழ் சிற்பி அரங்கம் முதல் முதல்ல இதை சுத்தி வர்றப்ப, முதல் முதல்ல இதை பாக்குறப்ப உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்தது?
ஒரு எழுத்தாளரா, ஒரு மொழி குறித்த அக்கறை உள்ளவனா, ஒரு இலக்கியவாதியா, ஒரு படிப்பாளியா, வாசகராகவும் எழுத்தாளரும் நான் வந்து பிரமிச்சு போன ஒரு இடம் தான் இது. library யில் புத்தகங்கள் இருக்கும், சிறுவர் பிரிவு இருக்கும், பெண்கள் பிரிவு இருக்கும், இலக்கிய பிரிவு இருக்கும், நாடக பிரிவு, இப்படி இருக்கும் தான் நினச்சிட்டு வந்தேன். ஆனால் செந்தமிழ் சிற்பிகள் அரங்கம்னு ஒரு அரங்கம் இருக்கும்னு நான் கற்பனை பண்ணல. இந்த அரங்கத்துக்குள்ளே வந்த போது இங்கே இருக்கக்கூடிய ஓவியங்களையும் ஓவியங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று அவங்களுடைய தகவலையும் அறிஞ்சப்போ ரொம்ப பிரமிச்சு போனோம். நான் இங்கே பார்த்த பிறகு இந்தியாவில் இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு சிந்திச்சு பார்த்தேன், இல்லை. உலக லெவலில் இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்தேன், அங்கேயுமே இந்த மாதிரி இல்லை. முதன் முதலாக தமிழ்நாடு அரசு, அதுவும் தமிழ்நாடு நூலகத்துறை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முந்நூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி யாரெல்லாம் மொழிக்காக செயல்பட்டார்களோ அவர்களை அங்கீகரிக்கும் விதத்தில், அவங்கள கௌரவிக்கும் விதத்தில், அவங்கள பாதுகாக்கும் வகையில், அடுத்த தலைமுறைக்கு இவங்கெல்லாம் தான் இந்த மொழியை உருவாக்கணும்னு சொல்லித்தர வகையில் இங்கே ஏதோ ஒரு ஆவணமாக அவங்க மாற்றி வச்சிருக்காங்க.
ம். ம்.
மிக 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 முக்கியமான ஒரு பெரிய பணி.
லண்டன்ல மேடம் துஷாடோட வேக்ஸ் மியூசியம் இருக்கும்.
ம்.
அங்க வந்து பெரிய சிறப்பான ஆளுங்களோட அந்த ப அந்த சிலைங்க வந்து இருக்கும். அது நம்ம பார்த்துட்டே போகலாம், உயிரோட இருக்க மாதிரி இருக்கும். அதே ஃபீல் எனக்கு இங்கே கிடைச்சிது. ஆனால் அதில் வந்து ஒரு கேட்டகரைசேஷன் இருக்காது. இது வந்து அது அதை விட ஒரு படி மேலே. ஏன்னா இங்கே வந்து எழுத்தாளர்கள் மட்டும் அதை வந்து கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து கேட்டகரைசேஷனில் வந்து தமிழ் ஆட்கள் மட்டும்தான் அப்படின்னு இல்லாமல் ஜியு போப்லேருந்து ராபர்ட் காட்வெல்லேருந்து எல்லாமே ஆரம்பித்து எல்லாரும் கண்டெம்பரரி ரைட்டர்ஸ் வரைக்கும் இருக்கிறாங்க.
இந்த தமிழ்நாடு அளவில் சிறந்த பரிசு வாங்கின எழுத்தாளருடைய படங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கு, அவங்கள பற்றின குறிப்புகளும் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தேசிய அளவில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அனைத்து எழுத்தாளருடைய படங்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கு என்பதுதான் இங்கே மிக முக்கியமானது. விருது பெறாத இருந்தால் கூட அவருடைய முக்கியத்துவத்தை கருதி இங்கே அதுக்கான படம் வச்சிருக்காங்க. இப்போ உதாரணமாக சுந்தர ராமசாமிங்கிற எழுத்தாளர் வந்து சாகித்ய அகாடமி வாங்கலை, அதுக்காக அவர் அவங்க புறக்கணிக்கல, அவர் வச்சிருக்காங்க.
ம்.
சூடாமணிங்கிற எழுத்தாளர் வந்து அவங்க சாகித்ய அகாடமி வாங்கலை, ஆனால் அவங்களுடைய படமும் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் யாரெல்லாம் சாகித்ய அகாடமி வாங்கியிருக்காங்களோ அவங்கள பற்றின எல்லா ஓவியங்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கு.
இங்க இருக்கு.
இவர் தான் டாக்டர் மு வரதராசனர் தான் எனக்கு பேர் வச்சார். ஏன்னா இங்கே வந்து பார்த்தம்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இவ்வளவும் இந்த இடத்துல நூற்றி ஐம்பது பேர் இங்கே வச்சிருக்காங்களான்னு பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணுல பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இந்த தாசி கந்தையா பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது.
ம்.
இங்கே வந்தபோது இந்த கியூஆர் கோடில் ஓப்பன் பண்ணும்போது அவரை பற்றின முழு வரலாறு, அவருடைய பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் என்னென்ன அவர் ஏனாருங்கிறது முழுக்க தெரியும்.
ம். ம்.
இவங்கள பல பேருக்கு தெரியும். பெருஞ்சித்திரனாரை பற்றி எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது, மறைமலை அடிகளை பற்றி எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது, தேவநேய பாவாணர் பற்றி எவ்வளோக்கு தெரியும் அப்படின்னு தெரியாது.
ம். தேவநாய பாவாணர். ம்.
ஆனால் இவர்களெல்லாம் இந்த மொழிக்காக பாடுபட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு நன்றி உணர்ச்சி நமக்கு இருக்குமே ஆனால் அவங்க இந்த இடத்துக்கு வரணும்.
நிறைய அரிய நூல்கள் எல்லாத்தையுமே நாங்கள் மின்னுருவாக்கம் செய்து இன தமிழ் இணைய மின்னுலகத்துல உருவாக்கியிருக்கிறோம். அப்போ நிறைய ஆளுமைகள் சார்ந்து நாங்கள் மின்னுருவாக்கத்துல ஈடுபடும் போது இது துறை சார்ந்து பாரதி கிருஷ்ணகுமார் சார்கிட்ட, பா சரவணன் சார்ட்டெல்லாம் நிறைய பேசிட்டு இருக்கோம். அப்போ அண்ணா நூலகத்துல இந்த ஆளுமைகள் எல்லாம் கொண்டு எல்லா அடுத்த ஜென்ரேஷன் வரும் தலைமுறையினருக்கு இவங்க யாரு, இவங்க எப்படி இருப்பாங்க, இவங்களுடைய படைப்புகள்லாம் என்னென்ன படைப்புகள் இருக்கும், இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். இதுல முதல் கட்டமா அதுல இரநூறு தமிழ்ல தமிழ் சார்ந்து தமிழுக்கு பங்களித்த தமிழ் அறிஞர்கள், படைப்புகளத்துல தமிழ் நிறைய படைப்புகளை வெளிக்கொண்டு வந்தவர்கள், சாகித்ய அகாடமி வின்னர்ஸ், ஞானபீட விருது வின்னர், இப்படி எடுத்துக்கலாம் நம்ம அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணோம்.
பழைய காலத்துல நம்முடைய இலக்கியத்துல உரைநடை இலக்கியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த நம்முடைய ப பழைய காப்பிய மரபுல வருது இல்லையா, அதெல்லாம் வரும்போது கடைசியாக வருது அந்த சிந்தாமணி வகை இலக்கிய வகைகள்.
ம். ம். ஆ, ஆமா. ஓகே.
இதுல மிக முக்கியமானவர் சிங்கார வேலனார்.
ம்.
இப்ப கதிரை வேலனார், அங்க ஞானப்பிரகாசர் இருக்கார்.
ம்.
இப்ப ஞானப்பிரகாசம்லாம் உண்மையிலேயே வந்து கலைக்களஞ்சியம் தொகுத்தவங்க.
ம்.
இது ஒரு அறிமுகம் தான்.
ம்.
இது அந்த அறிமுகத்தை வச்சுட்டு சமூகத்தை பத்தி, மொழியை பத்தி, பண்பாட்டை பத்தி, கலாச்சாரத்தை பத்தி, நாகரிகத்தை பத்தி, நம்முடைய இலக்கிய மரபை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவங்க எல்லாரும் இங்க வரணும்.
இதில் எங்களுக்கு சில படங்களை வந்து அவங்க குடும்பத்தினரிடம் வாங்க வேண்டியிருந்தது, மாணவர்கள்ட்ட பெற வேண்டியிருந்தது, பழைய ஆவணங்கள்லேருந்து தேடி எடுக்க வேண்டியிருந்தது, சில நூலகங்களுக்கு நாங்கள் போக வேண்டியிருந்தது. இப்போ இந்த கடிதம் வந்து உவேசா நூலகத்தில் எடுத்தோம்.
ம். வள்ளல்.
உவேசா நூலகத்தில் போய் தேடி எடுத்தோம். இப்படி களப்பயணம் சாயர்புரத்தில் போய் அவரோட ஜியு போப்புடைய கையெழுத்தும் அவருடைய கையெழுத்து மாதிரியும் கையொப்பமும் எடுத்தோம்.
ம்.
அப்புறம் இடையன்குடி, இதே போல் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக எங்கெங்கெல்லாம் சேகரித்து வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறதை கேட்டும் தெரிந்தும் ஓவியம் வரைவதோடு மட்டுமல்லாமல் இந்த பணிகளையும் செய்தோம்.
ம். ம்.
இது ஆயில் பெயிண்ட்ல இந்த கேன்வாஸில் இந்த ஒர்க்கை பண்ணிச்சு.
ஓகே.
சில படங்கள் அரை உருவ படங்களாக இருக்கும், உமா மகேஸ்வரனார் படங்கள் பூரா முழு உருவம். அந்த நேரத்திய வரலாறாக இந்த ஓவியங்களை செய்தோம். ஏன்னா அந்த நேரத்தில் ஒரு ஸ்டுடியோ பேக்ரவுண்ட் எப்படி இருக்கும், அந்த திரைச்சீலை போட்டு தான் இருக்கும், அந்த நேரத்திற்கான அந்த ஆளுமைகளுடைய தன்மை, அவர்களுடைய திருநீரு, திருநீரு, அவருடைய பொட்டு, அந்த உடை, இது எல்லாமே எதுவுமே வருங்கால மாணவர்களுக்கோ வருங்கால தலைமுறைகளுக்கோ ஒரு தமிழ் வாழ்வு இப்படி நடந்திருக்கிறது என்பதை முழுமையாக ஆவணப்படுத்துவதற்கான எங்களோடது களப்பயணம் இந்த பயன்களமாக செந்தமிழ் சிற்பிகள் அரங்கத்தை மாற்றி இருக்கிறது.
ம். அந்த பேக்ரவுண்ட் டீடைலிங். ம். ம்.
ஆஹ் நான் முதல்ல இங்க உள்ள வரும்போது வள்ளலார் ஐயாவோட அந்த ப உருவ படத்தை பார்த்து தான் ஃபர்ஸ்ட் உள்ள வந்தேன்.
ம். ம்.
ஏன்னா ஒரு பகுத்தறிவு துறவியா ரொம்ப பிடிக்கும். ஒரு ச- ஜீ அவரோட அந்த சர ஆஹ் ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல இருந்து எல்லாமே மிகப்பெரிய அந்த கருத்துக்களால் ஈர்க்க ஈர்க்கப்பட்டதா உள்ள வந்தேன்.
ம். ம். ம்.
அது உள்ள வந்து பார்த்தோம்னா ஒரு நூத்தி எண்பது தமிழ் ஆளுமைகளுக்கு மேல ஈ- ஆஹ் வள்ளலார் பத்தி கூட ஒரு ச ஒரு சமயத்துறவியா அவர் தெரிஞ்சதை தவிர்த்து அவரோட தமிழ் பங்கா தமிழுக்கு அவர் ஆற்றின தொண்டுல இருந்து அவர் திருவருட்பா ஐயோ, தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் ஐயர் ஐயர் பத்தி தெரியும் எனக்கு.
ம். ஆனா இன்னைக்குதான் புகைப்படமா பாக்குறீங்க.
ஆனா வந்து ஆமா, அவர் சேகரிச்ச நூல்களை வச்சு சென்னையிலேயே வந்து நூலகம் அவர் பேர்லயே இருக்குங்கிறதுமே நான் இங்க வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
After looking through all these things, I have found that there are many uh, Tamil authors and Tamil writers who have contributed much for much for uh, reforms. So as like uh, what my, I came with my friend, as he was telling, many of them has contributed for uh, fighting against inequalities and discrimination. So I think it's a good opportunity for the youths also to see all these things in this time.
குறிப்பாக வந்து சங்கதாஸ் சாமிகள் பேரில் பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில் ஒரு நாடகத்துறையே இயங்குது, அவர் பேரில் தான் இருக்கு.
ம்.
அவர் தான் வந்து இந்த நவீன நாடகத்துக்கு வித்திட்டவர்.
ம்.
அதே மாதிரி காவடி சிந்து பாடின அண்ணாமலையார்னு இருக்காரு. ஆயிரத்தி எட்நூறுல தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் இந்த மீடியா வர்றதுக்கு முன்னாடி இந்த கொலை சிந்து பாடுதல், இந்த காவடி சிந்து பாடுதல் மூலம் ஒரு செய்தி ஊடகமாக இருந்தது. மற்ற பகுதிக்கு இந்த தகவலை கொண்டு போய் கொடுத்தது வந்து இவங்க தான் கொண்டு போனாங்க.
ஒரு தகவலை கொடுக்கறதுக்கு சிந்து. ஓகே.
குறிப்பாக வந்து சந்தைக்கு சந்தைக்கு இவங்க பாடுவாங்க.
ஓகே.
இந்த கொலை சிந்து பாடுறவங்களை பார்க்கறதுக்காகவே சந்தைக்கு வருவாங்க.
ஒவ்வொரு சந்தைக்கு.
அதில் இவர் வந்து காவடி சிந்து பாடுன அண்ணாமலையார் மிக முக்கியமான ஒரு ஆள்.
ம். அண்ணாமலையார்.
எழுத்தாளர்களை வந்து பள்ளிக்கூடத்து புத்தகத்துல வந்துட்டு நிறைய படிச்சிருக்கோம். அவங்களுடைய பிக்சர்ஸோட பார்க்கையில இன்னும் கொஞ்சம் புதுசா அவங்க இன்ட்ரெஸ்ட் நிறைய வருது.
ம்.
சுரதா அவர்களுடைய தேன்மலை புத்தகம் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இங்க வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன்.
இது மாதிரி ஒரு எல்லா ஆத்தர்ஸு, சோஷியல் ரிஃபார்மர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் எங்கேயுமே போனாலும் தெரியாது. புக் எடுத்து நம்ம படிச்சாதான் தெரியும். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவங்க ஃபோட்டோஸ் வச்சு நம்ம பார்க்கும்போது ஜியு போப்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம் எங்கேயும். ஸோ அது மாதிரி அவங்கள பார்க்கும்போதும் நமக்கு ஓ இவங்க இப்படி தான் இருந்திருப்பாங்க அந்த காலத்தில், அவங்களோட எழுத்துக்கள் கூட இங்கே வச்சுருக்காங்க. அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பிரிவுகளில் வைக்கப்பட்டிருக்க இந்த எழுத்தாளர்கள் அறிஞர்கள் பற்றின இதில் வந்து ஒரு பிரிவு வந்து திராவிட இயக்க ஆளுமைகள் அப்படிங்கிற தலைப்பில் இவங்களை வச்சுருக்காங்க.
ஆளுமைகள்.
பெரியார், அண்ணா, கலைஞர். இவங்க வெறும் அரசியல் தலைவர்கள் இல்லை, இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள், அந்த விதத்துல தான் இவங்க வந்து வச்சுருக்காங்க. அரசியல்வாதிகள்ங்கிற யாருமே இங்கே இடம்பெறல.
சின்ன சஜஷன்ஸ் என்னென்னா, இங்கிலீஷை ஃப்யூச்சரில் ஆட் பண்ணால் இப்போ மற்ற லாங்குவேஜ் பேசுகிறவங்களுக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்லா இருக்குன்றது ஒரு சின்ன சஜஷன்ஸ்.
ம். அது கொஞ்சம் இயல்பா இருக்கும். ம். ம்.
மற்றபடி நிறைய லீடர்ஸை பற்றி தெரிஞ்சுக்க முடிஞ்சது, அவங்களோட ரைட்டர்ஸோடைய ஒர்க்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க முடிஞ்சது.
நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட எங்கேயாவது வெளியே போகணும்னு நீங்க நினைப்பீங்கல்ல, ஒரு வீக்கெண்ட்ஸ்லயோ இல்லை வீக் டேஸ்லயோ நீங்க எப்போ ஃப்ரீயா இருந்தாலும் தாராளமாக அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல இருக்கக்கூடிய இந்த தமிழ் செம்மொழி சிற்பிகள் அரங்குக்கு நீங்க வந்து இந்த நூத்தி ஐம்பது பேரை பாருங்க. உங்களுக்கு ஒரு வித்தியாசமான கண்ணோட்டம் உருவாகும். இதை செய்து கொண்டிருக்கிற இங்க இருக்கிற ஊழியர்களா இருக்கட்டும், அரசா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகளும் பாராட்டும்.
வானம் எல்லாம் மூடி போக வானம் பார்த்து பூமிக்குத்தான் வந்தேனே வந்தேனே வந்தேனே. ஏ வானம் எல்லாம் மூடி போக வானம் போலந்து பூமிக்கு வந்தேனே வந்தேனே வந்தேனே.